ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு கடன் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும், அதை குறித்து கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உழைங்க, முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யற இடத்துல உண்மையா இருங்க, ஆண்டவருக்கு கொடுக்கறதுல உண்மையா இருங்க. நீங்க ஆமென். 10 ரூபா வந்துன்னா ஒத்த ரூபாயை மாத்தி வச்சுட்டு செலவு பண்ணு. பைபிள் எங்க இருக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது ப்ரோ. நான் என் வாழ்க்கையில படிச்சேன், என் வாழ்க்கையில நான் படிச்சேன். என் வாழ்க்கையில என்னைக்கு நான் அதை செய்ய ஆரம்பிச்சேன் அன்னையிலிருந்து என் அப்பன் ஆசீர்வதித்தார். இன்னைக்கும் நான் சொல்லுவேன், அன்னைக்கு சின்ன ஒரு பிளாஸ்டிக் டப்பால ஒரு நாள் நெய்யூர் பக்கத்தில் ஒரு சபையில பாட்டு பாட போனேன். அந்த பாட்டுக்கு போன அன்னைக்கு பாஸ்டர் ஆசீர்வாதம் வருகிற வழிகள்னு பிரசங்கம் பண்றார். ஆண்டவருக்கு கொடுன்னார். நேர வீட்டுக்கு வந்து இவ்வளவு போல ஒரு டப்பாவை எடுத்து என்னை போஷிக்கும் என் இயேசு அப்பாவுக்குன்னு எழுதி வச்சு நான் ஆண்டவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். முத மாசம் என்னுடைய தசம பாகம் 52 ரூபா, ரெண்டாவது மாசம் 83 ரூபா, மூணாவது மாசம் 104 ரூபா. அதுக்கு பிறகு எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. இவ்வளவு டைரியில நான் எழுதி வச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு என்னுடைய படுக்கைக்கு நேரம் என் செல்ஃபில் பார்த்தா ஒரு பக்கெட் வச்சிருக்கேன். அதுல என் அன்னைக்கு எழுதின அதே வாசகம் இருக்கு, என்னை போஷிக்கும் என் இயேசு அப்பாவுக்கு. நான் என்னைக்கு தெய்வத்திற்கு வேண்டி கொடுக்க ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் அப்பா என்னை கைவிடவே இல்லை. தெளிவா சொல்றேன். அதுதான் உன் குடும்பத்தின் தரித்திரம் மாறுவதற்குரிய வழி. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தொடப்படாது. டெய்லி அதை கையில் ஒவ்வொரு வாரம் வரும் பொழுது கையில் எடுத்து சந்தோஷமா, யார் கையிலையும் கொடுக்க மாட்டேன். நான் என் சபையில சொல்லுவேன், யார் பேரும் எழுதப்படாது. பிள்ளைகள் இருக்கான், யார் பேரும் எழுதப்படாது, என் கையில கொண்டு தரப்படாது. நீ பேர் எழுதி போட்டா நீ எவ்வளவு தாரேன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியப்படாது. தோத்திரம் 5 லட்ச ரூபாய் உள்ள கிடக்கும், 2 லட்ச ரூபாய் உள்ள கிடக்கும், 50,000 கிடக்கும், கிழிச்ச 5 ரூபாய் நோட்டு உள்ளதான் கிடக்கும். என் பிள்ளைகள் எல்லாரும் ஏழையும் உண்டு, பணக்காரனும் உண்டு, கொடுக்கிறவனும் உண்டு, கொடுக்காதவனும் உண்டு. யாரு கொடுத்தான்னு எனக்கு தெரியப்படாது. நீ கொடுக்கறது எனக்கல்ல, தெய்வத்துக்காக்கும், ஜீவனுள்ள தெய்வத்துக்கு வேண்டியாக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? என்னட்ட யாராவது கொண்டு வந்தா ஜோமனிட்டு பெட்டியில போட்டுன்னு போண்டியது. தோத்திரம், நான் எவ்வளவு தந்திருக்கேன்னு நான் ஒன்னும் அறியண்டா, அதுக்கு அவசியம் ஒன்றும் கிடையாது. நீ என்ன பிரியப்படுத்துறதுக்கு யாரும் தர வேண்டாம். நானும் யாரையும் பிரியப்படுத்துறதுக்கு கொடுக்கறது கிடையாது. நான் செய்கிறது தெய்வத்துக்கு. என்னைக்கு அதை செய்ய ஆரம்பிச்சனோ என் தரித்திரம் மாறுச்சு, என் தரித்திரம் மாறுச்சு, என் நிலைமை மாறுச்சு, என் வாழ்க்கை மாறுச்சு, என் பிள்ளைகளுக்கு நிலைமை மாறுச்சு. தெளிவா சொல்லுவேன், நல்ல செருப்பு நான் போட்டேன், நல்ல சார்மையும் சட்டையும் பேண்ட்டும் நான் போட்டேன், நல்ல வாகனத்தில் யாத்திரை செய்தேன். இன்னைக்கு கடந்த சில வருடமாய் ஒரு வருடத்தில் ஒரு போதகருக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கிற அளவிற்கு என் அப்பா என் குடும்பத்தை ஆசீர்வதி.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தெளிவா சொல்லுவேன், ஒத்த பைசா இல்லாம தெருவில் நின்னு அழுதவன் நானு. உன்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு இது மிகப்பெரிய வழி. பாஸ்டர், எனக்கு பெரிய வருமானம் இல்லை, வாரம் 2000 ரூபாய் வருதுன்னா 200 ரூபாய் எடுத்து தனியா வச்சிருங்க. நான் இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றேன்.